எனக்கு.
எத்தன எத்தன வருஷம்க்கா இருந்தது?
அந்த சித்தமா 6 வருஷம் இருந்தது எனக்கு.
பாருங்க. 6 வருஷம் படாத பாடு பட்டீங்க அப்பனா.
ரொம்ப கஷ்டப்படுவேன், ரொம்ப அழுதுருக்கேன், ரொம்ப சாப்பிடாம இருந்திருக்கேன் இந்த வலியால.
ஓ! ஓ!
ஆமா, சாப்பாடை கண்டாலே எனக்கு வேண்டாம், என்னால வெளியே போக முடியல, வீட்டுல சண்டை போடுவேன், எனக்கு சாப்பாடு வேண்டாம் தயவு செஞ்சு விடுங்கன்னு.
ஓ! ஓ!
ஆமா, நான் ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கேன். எந்தெந்த ஆளுங்கிட்ட எல்லாம் போய் காட்டி தான வாயில ரொம்ப வருத்தப்பட்டு மனவேதனைப்பட்டிருக்கேன் நான்.
பாருங்க. ஆ. வலி அந்த அளவு வலி இருந்திருக்கு.
ஆனா அவரு
எனக்கு உள்ள இருக்க போய் அந்த
வலி பயங்கரமா ரத்தமா ஊத்தும்.
ம். ம்.
போய் உட்கார்ந்தா டாய்லெட்டே வராது, ரத்தம் தான் முதல்ல வரும்.
வரும். ஓ! ஓ!
ரத்தம் வரும்போது கை காலெல்லாம் கிடுகிடுன்னு நடுக்கும், மயக்கமா வரும் எனக்கு.
ம். அதான் உங்களுக்கு உடம்புல ரத்தம் குறைஞ்சிரும்ல.
அது உட்கார முடியாம வந்துருவேன். ஆமா, உட்கார முடியாம வந்துருவேன். மறுபடியும் டாய்லெட் வர மாதிரி இருக்கும், மறுபடியும் போனா அந்த ரத்தம் தான் ஊத்தும்.
ம்.
இப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நான்.
ம். ஆனா
பல நாள் சாப்பிடாம கூழை குடிச்சிட்டு குடிச்சிட்டு இருந்து பார்த்தேன். அப்பவும் அந்த டாய்லெட் போகல எனக்கு. வாழைப்பழம் நிறைய வயிறு நிறைய சாப்பிட்டேன், அப்பவும் போகல.
ம்.
ரொம்ப கடுமையா இருந்தது.
ம். ம்.
கடுமைனால அந்த ஆட்டம் புழுக்க மாதிரியே இத்தனி இத்தனி வரங்குள்ளையும் பாதி உயிர் போயிரும். ஆனா 200 அளவுக்கு ரத்தம் போயிரும் எனக்கு.
ஓ! வெளியில. 200 ml வரைக்கும் சொல்றீங்க. ஆ, ஆ, ஆ.
ஆமா, காணவாயில எனக்கு டாய்லெட்டே வராது, ரத்தம் தான் நிறைய ஊத்தும்.
ம். ம்.
கண்ணை கெட்டிட்டு வரும், ஆனா டாய்லெட் வராது.
ம். ம். அது மாரி 4, 5 வருஷம் கஷ்டப்பட்டுருக்கீங்க.
அவ்வளோ கஷ்டம்.
ஆ.
5-6 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம். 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 அதான் சொல்றீங்களே வெயிட்டே ரொம்ப குறைஞ்சிருச்சு. ம்.
ஆமா, ரொம்ப மெலிஞ்சிட்டேன். இப்போ வந்து அவர்கிட்ட மாத்திரை வாங்கி சாப்பிட்டதுல அந்த காணவாயில மருந்து வச்சு கெட்டினதுல இருந்து எனக்கு இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன் நான்.
ம். இது ம். அது வச்சா நீங்க சொன்ன மாரி 4 நாள்லயே சரியாயிருச்சு என்னக்கா?
யாரோ போன் போட்டு 4 நாள்ல கிளியர் ஆயிடுச்சு எனக்கு.
ம்.
ம்.
அதுக்கடுத்து இப்ப உங்களுக்கு இப்ப 1 வருஷம் ஆயிருக்குமாக்கா? 2 வருஷம் ஆயிருச்சா?
2 வருஷம் ஆயிடுச்சு.
இப்ப வரைக்கும் வேற தொந்தரவே இல்ல.
எந்த தொந்தரவுமே கிடையாது. ரொம்ப நிம்மதியா இருக்கேன். நல்லா உடம்பு ரிலாக்ஸா நல்லா இருக்கேன் நான்.
பரவாயில்லக்கா, பரவாயில்ல. ரொம்ப நல்லது. ஆ.
ஆமா,
ஏன்னா ஒரு சிலர் நீங்க சொன்னீங்களே அங்க ஏற்கனவே இது ஆப்ரேஷன் வேற ஊடால பண்ணதா சொல்லியிருந்தீங்க.
ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு ஒரு வருஷத்துக்குள்ளேயே மறுபடியும் அதே கஷ்டம் வந்துருச்சு.
வந்துருச்சு.
இப்பயும் அக்கா அக்கா
ஆ. ம்.
ஆ ஆ சொல்லுங்க.
இப்பயும் ரசாக் போடணும்னு சொன்னீங்கல்ல, அதான் வேண்டாம் நான் அவர் மருந்து தரேன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா, தற்செயலா பார்த்து கேட்க போய் தான் அது சொல்லவும் நான் ஒரு மருந்து தரேன், நீங்க 3 நாள்ல கிளியர் ஆக்கி காட்டுறேன்னு அடிச்சு சொன்னாப்புல குடுன்னு கேட்டேன்.
ம்.
வேதனையில இருக்க போய்
ம். ம்.
அந்த வேதனைக்கு நான் கொடுத்து 2 நாள்லயே பாரு உனக்கு நல்ல ரிசல்ட்
ராஜேஷ் சார்,
ம்.
எனக்கு சரியாயிடுச்சு.
ராஜேஷ் சார், இது நம்ம
அதாவது நீங்க சொன்ன மாரி உள்ள உள்ள இத ஃபுல்லா வெளியில அந்த மூலத்தோட வேர்கள் அந்த கட்டி எல்லாம் வேரோட வெளிய கொண்டு வந்துருச்சு.
வரைக்கும் இறந்துருக்காங்க.
ஆ.
ஆமா, அவர் கடலை பருப்பு மாதிரி கட்டி கட்டியா விழுந்தது கீழே.
வெளிய வந்துருச்சு பாருங்க. ஆ.
ஆமா, வந்துருச்சு.
ஆ.
போனதுக்கு பிறகு எனக்கு அந்த இடுப்பு வலி, தான வலி எல்லாம் கிடையாது,
சார்
கிடையாது. ஆ, ஆ.
எதுவுமே கிடையாது. அது அரைச்சி ஊற்றும் போதும் எனக்கு அந்த மாதிரி எந்த வலியுமே இல்லை.
ம்.
ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு டாய்லெட் போறதுக்கு எந்த பிரச்சனையும் இப்பவும் கிடையாது. 2 வருஷம் 2.5
கிடையாது. ஆ. இப்ப 2 வருஷமா எந்த பிரச்சனையும் இல்ல அதுக்கடுத்து.
அவரு எந்த பிரச்சனையுமே எது சாப்பிட்டாலும் எனக்கு எந்த கஷ்டமும் இப்போ வர்றதில்லை.
ஆமா. ஆ. ம். ம். பாருங்க 5 வருஷம் பிரச்சனையே ஒரு 4 நாள்ல வந்து சரி பண்ணிருக்குன்னா, அது ஒரு ம்.
ஆமா, 6 பிரச்சனை, 6 வருஷத்துக்கு எனக்கு
ம்.
சார் இதைத்தான் சார் நான்.
ம். இல்ல அவ்வளோ அருமையான மருந்தா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம பழைய அந்த சித்தர்கள் முறைப்படி நம்ம அந்த அவங்க எழுதி வச்சதெல்லாம் ரொம்ப இந்த மாதிரி என்னது தீராத நோய் கூட தீரும். அந்த அளவு வந்து அவங்க எழுதி வச்சுட்டு போய் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் என்ன?
உண்மையிலேயே இந்த சித்தரை வந்து கோயில் கட்டி கும்பிடலாம்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸ் உள்ளது இது.
ம்.
அவ்வளோ ஒரு நல்லா இருக்கு. நான்லாம் அவரை எப்போ பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடணும்னு மனசுல நினைச்சிருப்பேன்.
ம். ம்.
அவரை பார்த்தாலே நான் கையெடுத்து தான் கும்பிடுவேன்.
ம். இல்ல இல்லக்கா.
ஆமா.
அது ரொம்ப நேர்மையா கரெக்டா அந்த அண்ணன் இருக்காங்க. அது அது உண்மையிலேயே பெரிய விஷயம். அது வந்து அந்த அளவு அதாவது நம்ம குடுத்துட்டோம், மருந்து குடுத்துட்டோம், அதோட சரி அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. திரும்பி அவங்கள கரெக்டா வந்து இது பண்றாங்க, எப்படி இருக்கு என்னன்னு கேட்காங்க. விழுப்புரத்துல இருந்து வந்தாங்களா, அவங்களும் இப்ப நல்லா சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க. அவங்களாம் ரொம்ப இதே மாதிரி தான் படுத்துட்டே தான் இருப்பாங்களாம், எந்திரிக்கவே முடியாதாம்.
நானும் ஆமா,
அந்த அளவு எந்திரிச்சு நடக்க கூட முடியாது, அந்த அளவு இருந்துருச்சு.
டாய்லெட் போகணும்னாலே நான் அழுவுனே தவிர டாய்லெட்ல போய் உட்காரவே முடியாது. அவ்வளோ எல்லாம் வேதனைப்பட்டிருக்கேன் நான்.
வேதனைப்பட்டிருக்கீங்க.
எனக்கு பின்னாடி 2-3 பேருக்கு கொடுத்தாரு, அவங்களும் அதே மாதிரி நல்லா இருக்காங்க.
ம். ம்.
ஆமா,
ரொம்ப நல்லதுக்கா, நல்லதுக்கா.
அவர் கைராசியே என்னமோ அவர் கொடுத்த உடனே எல்லாருமே நல்லா இருக்காங்க. இங்க 4-5 பேர் கொடுத்துருக்காரு, 4-5 பேரும் ரொம்ப நல்லா இருக்காங்க.
ம். ரொம்ப நல்லதுக்கா, நல்லதுக்கா, நல்லது.
என் உயிரை காப்பாத்தி கொடுத்துட்டதா நீங்க, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், இப்பதான் உங்களை நான் பார்த்து வச்சுக்க எனக்கு அவர் கொடுத்த மருந்து ரொம்ப நல்லா கேட்டுச்சு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவங்களும் இப்போ 1.5 வருஷமா என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ஓ!
என்னைய வச்சு அவங்க இன்னும் ஒருத்தர்
இல்லக்கா, இது ரொம்ப நல்ல மருந்தா இருக்கு. இது கண்டிப்பா உங்க மூலியமா ரொம்ப பேத்துக்கு அது தெரியப்படுத்துவோம்க்கா, அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா வந்து இன்னைக்கு விளம்பரத்தை வச்சுதான் எல்லாமே. என்னன்னா இந்த சித்த மருத்துவத்திலையும் வந்து ஒரு சிலர் ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க காசுக்காக. அந்த மாதிரி ரொம்ப வந்துட்டாங்க. அதனாலதான் மக்கள் வந்து இன்னைக்கு சித்த மருத்துவத்தை நம்பிக்கை இல்லாம போனதேமோ. ஆனா இந்த மாதிரி நேர்மையான சித்த மருத்துவத்தை வந்து நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்துறோம்க்கா, அவ்வளவுதான்.
ஓ.
இப்ப நீங்க சொன்னது மூலியமா அது நம்ம சொல்றதை விட நீங்க அனுபவப்பட்டவங்க சொல்லும் போது அது ஒரு அது கேட்கறவங்களுக்கும் வந்து அது தெரியும்.
இந்த கால்வாசி.
அதனோட வலியை உணர்ந்து நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா
இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டேன், இவ்வளவு தூரம் நான் இது பண்ணேன், இந்த மருந்து ஐயா சொன்ன மருந்து வச்ச பிறகு 4-5 நாள்லயே சரியா போச்சு, இப்ப 2 வருஷம் ஆச்சு அந்த பிரச்சனையே இல்லைன்னு சொல்றேன் பாத்தீங்களா?
ஆமா ஆமா
அதான் வேணும் மக்கள், அதான் அவரும் எதிர்பார்க்காப்புல ஐயாவும்.
ஆமா. நானும் எந்தெந்த ஊரு தென்காசிக்கு போய் அந்த செங்கோட்டையெல்லாம் போயிட்டு வந்தேன்.
ம்.
கேரளா வரைக்கும் போனேன். எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்கல. அவங்க கொடுத்த பவுடரெல்லாம் சாப்பிட்டேன், எனக்கு கேட்கவே இல்லை.
ம்.
இந்த ஒரு சார் ஒரு நிமிஷம்,
கரெக்டா பார்த்து கேட்டாரு. அதுக்கு பின்னாடி உடனே கொடுத்தாரு.
ம்.
அந்த ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு சித்தான்னா பயப்படுறாங்க ஒரு சிலர்.
ஆமா, நான் நிறைய பேர்த்த காசை கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் ஏமாந்து.
இல்ல சார் ராஜேஷ் சார், இந்த மாதிரி பொடி கொடுத்து 3000 4000 5000 பிடிக்கிறாங்க.
ம். ம். சொல்லுங்க, சொல்லுங்கய்யா.
ஆனா 3 நாள் கூட, 3 நாள்ல ஒரு நாள் கூட வலி நிப்பாட்டாது.
நிப்பாட்டாது என்னய்யா? ஆ, ஆ. ம். ம்.
அந்த மாதிரி இது பண்ண போய் தான் நம்ம கூட்டாளி
இன்னைக்கு நம்பிக்கை இருக்க மாட்டேங்குது. சித்தால் நம்ம நல்லது பண்ணாலும் அது அவங்களுக்கு.
ஆமா சார், சித்த மருத்துவமா ஏப்பா சைடை விட்டு வந்துடும், அப்படி இப்படி பயப்படுறான், அதெல்லாம் கேட்காது ஏமாத்துறான் அப்படிங்கிற மாதிரி போயிருக்கு.
ம். ம். இல்ல, இல்ல. இன்னைக்கு சித்தா அதான் நான் சொல்றேன்ல ஐயா, அது வந்து பாதிக்கு பாதி இன்னைக்கு வந்து கரெக்டான நம்ம மருத்துவத்தை வந்து இது பண்ணி விட்டாங்க. காசுக்காக அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எது வேணுமா பண்ணலாம், அந்த மாதிரி காசுக்காக பண்ணலாம்னு சொல்லி கொண்டு போயிட்டாங்க.
சார் துட்டுன்னா என்னன்னாச்சும் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க.
ம். அது ஒரு மிகப்பெரிய பாவம்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
சரிங்க சார், அவங்க எதுவும்
அதான் பெரிய விஷயம்.
சரிங்க சார்.
சரிங்க சார். சரிங்க, ரொம்ப நன்றிம்மா. சரி.